கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி இருபத்து ஒன்பது. ரெண்டு விதமான சாவு இருக்கு மனுஷனுக்கு. ரத்தமும் சதையும் எலும்புமா கொச கொசன்னு கிடக்கிற இந்த உடம்புக்கு நேர்தே அது ரெண்டாம் சாவு. உடம்பு சாகு முன்ன மனசு செத்து போகுது பாருங்க, அதுதான் முதச்சாவு. உடம்பு செத்து போனா மண்ணுக்குள்ள புதைக்கிறோம், இல்லை எரிக்கிறோம். மனசு செத்து போனா அவன் அவன் அதை உடம்புக்குள்ளேயே புதைச்சிக்கிறான், இல்லை உள்மூச்சில் எரிச்சுக்கிறான். உடம்பு சாகாம மனசு செத்து போன மனுஷங்களை ஊர் தேசத்துல பரவலா அங்கங்க பார்க்கலாம். வேட்டி சட்டை கட்டுன ஆவியா அலைவாக பாவம். மனுஷன் செத்தாலும் சாகலாமானே, மனசு செத்துறக்கூடாது. பாயில படுக்க வச்சு தாங்கி பிடிச்ச தலை தொங்குறதுக்கு முன்னால பேயத்தேவருக்கு பெரிய தேவர் சொன்ன கடைசி வார்த்தை இதுதான். அந்த வார்த்தை ஞாபகத்துக்கு வந்ததும் தொங்கி துவண்டு கிடந்த பேயத்தேவர் மனசு ஒரே தவ்வா தவ்வி ஒரு முடிவோட எந்திரிச்சு உட்கார்ந்துச்சு. செய்முறைக்கு வந்த காசை சின்ன தூக்கிட்டு ஓடி போயிட்டான். நாய் வாயில போன தேங்காய் வருமா? வந்தாலும் விளங்குமா? அந்த அவத்த பயலை நினச்சி நான் சவத்த பயலா உட்கார்ந்துருக்க முடியாது. தலையை வெட்டுனாலும் கிணறு வெட்டாம விடுவேனா? ஆறு ஆள் மூணு மாதம் செய்கிற வேலையை ரெண்டு ஆள் ஒம்பது மாதம் செய்யக்கூடாதா? சித்தாள மொக்கராசை வச்சுக்கிட்டு நான் ஒத்தாள கிணறு வெட்டி தண்ணி உண்டாக்கலைன்னா ஒரு பக்கத்து மீசையை சிரைச்சி எரிஞ்சிடுறேன். விடலை பைய மாதிரி விசுக்குன்னு எந்திரிச்சாரு பேயத்தேவர். ஒரு கம்பு முட்டையை அவரா நகர்த்தி நகர்த்தி தாழ்வார விளிம்புக்கு கொண்டாந்து கீழே குனிஞ்சு வளைஞ்சு மூட்டையை முதுகுல அணைஞ்சு பொசுக்குன்னு தூக்கி விசுக்குன்னு நடந்துட்டாரு. எழுபது வயசு கிழவனுக்கு என்ன தைரியம் அப்பா, சும்மா உடும்பு மாதிரில இருக்கு உடம்பு. தெருவில் பார்த்த வெடலைக திகச்சு வழுவிட்டாக. சுமக்கிறவனுக்கு தானே சும தெரியும், பேய்க்கணம் கணக்குதே. தானியத்துக்குத்தான் சத்து கூடி போச்சா, இல்லை எனக்கு தான் சத்து குறைஞ்சு போச்சா? ஊருக்கு பரம்பரையாக கிணறு வெட்டுற குடும்பம் முத்துக்காளி நாயக்கர் குடும்பம். கள்ளிக்காட்டு சீமையில் இருக்கிற எழுபது எண்பது கிணறுகளும் முத்துக்காளி நாயக்கர் வீட்டாளுக சேர்ந்து வெட்டி முடிச்சதுதான். அவங்க வீட்டு திண்ணையில் தொப்பக்கடீர்னு போட்டாரு கம்பு மூட்டைய. அண்ணாந்து ஆச்சரியமாக பார்த்தாரு முத்துக்காளி நாயக்கரு. ஐயா, வரட்டு காட்டில் கிணறு வெட்ட போகிறேன். உங்களுக்கு கூலி கொடுத்து கிணறு வெட்ட எனக்கு தாட்டியம் பத்தாது. கூட குறைய நினைக்காதீங்க. இந்த கம்பு முட்டையை நான் கொடுத்த காணிக்கையா நினச்சிக்குங்க. கிணறு வெட்ட உங்கள் தலைவடை மட்டும் கொடுத்து உதவுங்க. ஏழு ஏழு தலைமுறைக்கும் உங்களை மறக்க மாட்டோம். முத்துக்காளி நாயக்கர் குடும்பத்தை கும்பிடுங்கடான்னு மொக்கராசுக்கு பிறக்கிற பிள்ளைக்கும் சொல்லிட்டு சாவேன். கம்பு முட்டையை எடுங்க, கடப்பாறை சாமான் கொடுங்க. இன்னும் விடியலை. சூரிய ஒளியோட முதல் கம்பி வந்து விழுகலை பூமியில. வெளிச்சத்தை யாசிக்குது பூமி, அனுப்பலாமா வேணாமான்னு யோசிக்குது வானம்.
மம்பட்டி, கடப்பாறை, சம்பட்டி, கூடை, கூந்தாளம், ஆப்பு, சம்பர் கயிறு எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு வரட்டுக்காடு வந்து சேர்ந்துச்சு வண்டி. அந்த இடம்தான் காட்டுக்கு பள்ளக்காலு, ஓடச்சாரங்கம். தண்ணி கூறு இருந்தா அங்கே தான் இருக்கணும். இடுப்புல துண்டை கட்டுனாரு பேயத்தேவரு. பழம் தேங்காய் வச்சாரு, பத்தி கொளுத்துனாரு. கை நிறைய விபூதி அள்ளி கட்ட விரல் போக மற்ற விரல் நாளையும் நெத்தியில அழுத்தி பட்டை அடிச்சாரு. வைரவா, சீலக்காரி, மண்ணுல கிணறு தோன்றேன், கண்ணுல தண்ணி வராம பாத்துக்க. ஆத்தா அழகம்மா, பத்தும் பத்தாததுக்கு நீயும் பாத்துக்கடியம்மா, கும்பிடப்பா நீயும் அப்படின்னு சொல்லிட்டு மடார்னு மண்ணுல விழுந்தாரு. மொக்கராசும் விழுந்து முழங்கால தேய்ச்சான். இடுப்புக்கு கீழே தரையில விடாம பார்த்துக்கிட்டான். இன்னும் அது முழுசா ஆறலை. நெஞ்சிலையும் வேட்டியிலையும் ஒட்டுன ஒட்டு புல்லை எடுத்தறியாமலே எந்திரிச்சாரு. கிழக்கு மேக்கா நடந்து பார்த்து கையால முழம் போட்டாரு பேயத்தேவரு. கிழக்க மேக்க நீளம் அது ஒரு கெசம் எச்சா இருக்கணும். தெக்க வடக்க அகலம் அது ஒரு கெசம் கம்மியாக இருக்கணும். இருக்கப்பட்ட மகராசனுங்க பத்து கெசத்துக்கு ஒம்பது கெசம்னு கிணறு தோண்டலாம். நம்ம பொழப்பு இத்த பொழப்பு, ஏழுக்கு ஆறு போதும். ஏழு கெச நீளம் ஆறு கெசம் அகலம் அளந்தாரு. மம்பட்டி எடுத்து அழுந்த வெட்டி அடையாளம் போட்டு நாலு மூளைக்கும் முளைக்குச்சி அடிச்சாரு. என்னமோ நடக்குது பூமியிலன்னு எட்டி பார்க்குது சூரியன். எடுத்தாரு பேயத்தேவரு வீச்சருவாளை ஒரு கையில், வெட்டருவாளை ஒரு கையில், ரெண்டு கையிலையும் ரெண்டு சிலம்பம் சுத்துற மாதிரி ஒரு வெடலை பையன் மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் ஆவேசமாக வீசுனாரு அருவாளை. அந்த ஏழுக்கு ஆறு செவ்வகத்துக்கு பாத்தியப்பட்ட இழந்த செடி, நெருஞ்சி முள்ளு, கத்தாழை, வேளாங்குட்டி எல்லாம் செதறு தேங்காய் போட்ட மாதிரி செதறுதுக. அன்னைக்குத்தான் பூத்த ஆவாரம் பூ ஒன்று வெட்டுப்பட்ட வேகத்தில் திருச்சு விழுந்துச்சு மொக்கராசு மூஞ்சியில. அதுக்குள்ள அடைஞ்சு கிடந்த பூராந்தேளெல்லாம் போறேன் போறேன்னு ஓடி ஒளியுதுக. ஆத்தாடி, இந்த கிழவனுக்குள்ள ஆவிகைவை பூந்துருச்சோ அப்படின்னு நெஞ்ச பிடிச்சி நிற்கிறான் மொக்கராசு. அருவா வீசுகிற வேகத்தில் சும்மா சரள தீ பிடிக்குது. கத்தாழ மேலே கிடந்த ஒரு பாம்பு சட்டை பறக்குது. இப்படி ஒரு வைராக்கியமான கிழவனை எனக்கு தெரிஞ்சு எந்த பகல்லையும் பார்க்கலையேன்னு மேலே எழும்பாம நின்ன இடத்துல நிற்கிது சூரியன். எடுடா மம்மட்டிய, புடிடா கூடைய. என்னமோ அல்வாவை கரண்டியில் வெட்டி போடுறவ மாதிரி மம்முட்டியில் மண்ணை வெட்டி கூடையில் எறிகிறாரு. அடுத்த வெட்டு வெட்டி மண்ணை விட்டு மம்முட்டி எந்திரிக்க முன்ன கொட்டிட்டு கூடையை கொண்டாந்து வைக்கிறான் மொக்கராசு. ஒரு எழுபதும் பதினாலுமா சேர்ந்து கிணறு வெட்டுற அதிசயத்தை கண்டு மிரளுது கள்ளிக்காடு. இப்படி ஒரு வங்கொடுமையை பார்த்ததே இல்லைன்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டே பறந்து போகுதுக இறதேட போகிற காடைக. சரளையை கடந்தா ஒன்று அடிக்குள்ள சிவீர்னு சிரிக்குது செம்மண்ணு. செவப்புனா செவப்பு, செஞ்சவப்பு, கண்ணை பறிக்கிற செவப்பு. மண்ணுக்கு எப்படித்தான் இந்த சிவப்பு நிறம் வந்து சேருமோ? மனுஷ பயலுக காலங்காலமாக மண்ணுக்கு சண்டை போட்டு சிந்தின ரத்தத்தில் மண்ணு செவப்பாகி போச்சோ?
இன்னும் கொஞ்சம் கீழே போன உடனே மம்மட்டிக்கு மசியல மண்ணு. பொறாம பிடிச்ச மனசு மாதிரி இறுகி கிடக்குது கெட்டியா. மம்மட்டியை கீழே போட்டுட்டு கடப்பாறையை எடுத்தாரு பேயத்தேவரு. செங்குத்தா தூக்கி பிடிச்சி பூமிக்குள்ளே இறங்கும்போது கொஞ்சம் சாச்சு இறக்குனா சக்தியோட இறங்கும் கடப்பாறை. மண்ணுக்குள்ளே போன கடப்பாறையை நேக்கா சாச்சு ஒரு எம்பு எம்புனா பொத பொதன்னு உருளும் புட்டு மாதிரி மண்ணு. குத்தி தள்ள தாத்தேன் கூடையில் அல்ல பேரே, நிற்கிறதில்ல, உட்கார்றதில்ல, நேரத்துக்கு கஞ்சி குடிக்கிறதில்ல. சில நேரத்துக்கு கஞ்சி குடிச்சு கை கழுவுனதுக்கு அப்புறம் கூட பல்லு தேச்சமா இல்லையான்னு ஞாபகத்துக்கு வாரதில்ல. கள்ளி புதரும் கத்தாழ காடும் கலவரப்பட்டு நிற்கிது பேயாட்டம் ஆடுற பேயத்தேவர் கூத்து பார்த்து. எங்க கூடுகளை காங்களையன்னு கிழுவ மரத்து உச்சியில உட்காந்து குய்ய குய்யின்னு அழுகுதுக குண்ணாங்குருவிக. என்னமோ செய்யறாங்கடா இந்த பயலுக அப்படின்னு கள்ளி மரத்துக்கு பின்னால நின்று கழுத்துல இருக்கிற தொங்கு சத சவ்வு துடிக்க எட்டி எட்டி பார்க்குது ஓனா ஒன்று. ஒரு வாரமாச்சு, பத்து நாளாச்சு, ஒரு மாசமாச்சு. சரளை தாண்டி செம்மண்ணை தோண்டி ரெண்டு கசம் உள்ளே போனா இதுக்கு மேலே நீயா நானா பாப்பம்னு மப்போட நிற்கிது மாங்கொட்டை சட்டு. கல்லை கூட உடச்சிடலாம், இந்த மாங்கொட்டை சட்டு இருக்கே அதை பேத்து எடுக்கிறது தான் பெரும்பாடு. ஒரே மாசத்துல ஆளு தேஞ்சு அற ஆளாக போயிட்டாரு பேயத்தேவர். புளிய விதை மாதிரி கொஞ்சம் செங்கருப்பாக இருந்த தோள் கருகமணி மாதிரி கருத்து போச்சு. அவனும் பாவம் வேப்பங்கம்பு மாதிரி இருந்த பைய சாட்டக்கம்பு மாதிரி இழைச்சு போனான். ஏழை மொக்க, இந்த மாங்கொட்டை சட்டு ஆப்பு வைக்காம அசையாதுடா சாமி. வா, தாத்தாவுக்கும் பேரனுக்கும் பந்தயம், ஆப்பு அடிக்கிறதுல ஆம்பளை சிங்கம் நீயா நானானு வைப்போம். உசுறு இல்லாம வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பேரனை உசுப்பேத்தி விட்டாரு பேயத்தேவரு. தாத்தாவும் பேரனும் சம்பட்டியை மாற்றி மாற்றி ஆப்படிக்க பள்ளத்துக்குள்ளேருந்து வந்த சத்தத்தில் கள்ளிக்காட்டு நரிகள் எல்லாம் இண்டம் புதருக்குள்ளே ஓடி ஒளியுதுக. ஒரு காஞ்ச மிளகாயை கடிச்சு கம்மங்குழ குடிச்சிட்டு முருகாயை அவிச்சு கொடுக்குற காணப்பயிரையோ கல்லு பயிரையோ தின்னுப்புட்டு தாத்தாவும் பேரனு மட்டும் கிணறு வெட்டி கிறங்கி போய் வாரதை கண்டு ஊரே பெருமூச்சு விட்டு பேசுச்சு. ஆனால் அஞ்சு பத்து கொடுக்க கூட ஆள் இல்லை ஊரில், பஞ்சம். வெறும் கேப்பக்களியை கிண்டி மகிழ்கீரையில் உப்பு போட்டு கடைஞ்சு தின்னுக்கிட்டு இருக்காக ஊர்க்காரக. அந்த மகிழ்கீரையில் ஒரு பட்டை மிளகாயும் போட்டு கடலை எண்ணெய் வாடையும் காட்டிட்டா அவங்க இருக்கப்பட்டவங்க. இந்த லட்சணத்தில் யாரை காசு கேட்கறது, யாரை கடன் கேட்கறது? உசுறு இருக்கிற வரைக்கும் முட்டி பாப்பம்னு ஒரே நோக்கமாக கிணறே கதின்னு கிடந்தாரு பேயத்தேவரு. நிலா வெளிச்சத்தில் கூந்தாளம் போட்டு குத்த ஆரம்பிச்சாரு. இந்த நிலா மட்டும் முப்பது நாள் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு முத முதலாக நினச்சாரு. அப்பப்போ லேசாக குறுக்கு வழி வரும், தலை சுத்துற மாதிரி இருக்கும். மண்படி வழியாக மேலே ஏறி வருவார்.
என்னமோ கட்டி வச்ச கோபுரத்தை மகராசா அண்ணாந்து பார்க்குற மாதிரி தோண்டி குவிச்ச மண்ணை பார்த்து மலைச்சு நிற்பாரு. பூமி உருவான நாளையிலிருந்தே செயல் கைதியாக கிடந்திக, பேயத்தேவன் வந்து விடுதலை தரணும்னு பேரேட்டில் எழுதியிருக்கு. மண்ணு குவிய பார்த்து பேசி அவராக சிரிச்சுக்குவாரு. இந்தா இந்தான்னு ஒன்றரை மாதம் போராடி மாங்கொட்டை சட்டை காலி பண்ணி காக்கா பொண்ணு கண்ணில் விட்ட உடனேயே ஒரு சின்ன நம்பிக்கை வந்துச்சு பேயத்தேவருக்கு. அடுத்த அரை கெசத்துல மஞ்ச வரிக்கல்லு தெரிஞ்சிச்சு. ஆகா, நான் கும்பிடுற சாமி பொய்யில்ல. கிணத்துக்குள்ளேயே தலை மேலே கை தூக்கி தாளம் போட்டு பெருங்கூத்தாட ஆரம்பிச்சாரு பேயத்தேவரு. ஏழை மொக்க, மஞ்ச வரிக்கல் வந்துருச்சுடா, தண்ணி இருக்கிற சகுனம் இதுதான்டா, போடு போடு, இன்ன நேரம்னு இல்லை, எப்போ வேணாலும் தண்ணி வரலாம், போடு, ரெண்டு போடு சேர்த்து போடு. ஆவேசம் வந்து ஆப்பு அடிக்கிறாங்க ரெண்டு பேரும். நாலு நாலரை கிச ஆழத்தில் நிற்கிறாங்க தாத்தாவும் பேரனும். வெட்டுறது கடுசு இல்லை, மண்ணை கடத்துறது தான் பெரும்பாடாக இருக்கு. பாவம் பொடிப்பைய ஒத்த ஆளாக சுமந்து சுமந்து இடுப்புல சத்து இல்லாமல் ஒடிஞ்சு போனான். ஒரு கமலை கட்டி உருளை போட்டு கடத்தலாம்னு நினச்சாரு. கமலை போடுறதுன்னா லேசா கொள்ள காசாகும். ரெண்டு கமலக்கால் நடணும், அதை நட ரெண்டு கிடமரத்துக்கல் வாங்கணும். இந்தா இந்தான்னு ஏகப்பட்ட ரூபா ஆகி போகும். நடக்கிற காரியமா நாளை பின்ன பார்ப்போம். மஞ்ச வரிக்கல்ல உடைச்சா உள்ள தெரியுது ஓட்டு மண்ணு. பக்கு பக்கா ஓடு வர ஆரம்பிச்ச உடனே பக்குன்னு ஆகிப்போச்சு பேயத்தேவருக்கு. யாத்தே, இது பாறை வரப்போகுதுங்கிறதுக்குண்டான அறிகுறியாச்சே, கல்லோட எப்படி மல்லாடுறது? அவர் நினைச்ச மாதிரியே ஆகிப்போச்சு. ஒன்றரை அடி தோண்டுனா கரேர்னு தெரியுது கரும்பாறை. செத்து புதைச்ச யானை முதுகு விரைச்சு நிற்கிற மாதிரி புடைச்சு நிற்கிது பாறை. இதுக்கு மேலே மகனே ஓன் சமத்துன்னு மரியாதை இல்லாமல் முறைக்குது. கிணத்துக்குள்ளேயே துண்டை அவுத்து வேர்வையை தொடச்சிக்கிட்டு ஈசானி மூலையில் முதுக சாச்சு சரட்டுன்னு சாஞ்சு உட்கார்ந்தாரு பேயத்தேவரு. சொர சொரன்னு நீட்டிக்கிட்டு இருந்த சுக்காங்கல்லுக முதுகுல இரத்தக்கோடு கிழிக்கிறது மூளைக்கு உரைக்கல. வளையாத கடப்பார மனசும் வளைஞ்சு போச்சு. அன்னைக்கு வேலையை நிறுத்திட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. எம்மா மின்னலு, அப்ப ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டியே. கேளு பேய். கிணத்துல பாறை விழுந்து போச்சு, வேட்டு வைக்காம வெட்ட முடியாது போல இருக்கு. தாமடியில் உட்கார்ந்திருந்த பேத்தி தலையை தடவி விட்டுக்கிட்டே பேசினாரு பேயத்தேவரு. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? நீ ஒன்றும் பண்ண வேணாம், உன் புள்ள காதில் கிடக்கிற கடுக்கனை கழட்டி கொடுத்தீன்னா கிணத்துல தண்ணி உண்டாக்கிக்குவேன். தண்ணி வந்துட்டா ரெண்டுக்கு நாளாக செஞ்சு போட்டுருவேன். நான் வேண்டானா விடவா போறீக? முதல்ல கடுக்கனை கெப்பிக, அப்புறம் காதை கெப்பிக. வாழா வெட்டியா வந்தவ வளைஞ்சு தானே போகணும். புள்ள உறங்கவும் கடுக்கன் ரெண்டையும் கழட்டி கொடுத்தா. ஒரு விளக்கமாத்து குச்சியில கொஞ்சம் கொஞ்சம் உடைச்சு ரெண்டு காது ஓட்டையிலையும் செருகி விட்டா. விடிஞ்சு எந்திரிச்சு, என் காது கடுக்கனை காணோம், என் காது கடுக்கனை காணோம் அப்படின்னு மின்னல் பொண்ணு கை காலை தரையில அடிச்சு கத்தி கதறா. காக்கா தூக்கிட்டு போச்சுடி, கத்தாதடி வந்துரும் அப்படின்னு மின்னல் சமாதானப்படுத்தினா.
கடுக்கான தூக்குன காக்கா காலில் செருப்பு மாட்டி சிரிச்சுக்கிட்டே ஆண்டிப்பட்டி அடகு கடைக்கு போயிருச்சு. பேயத்தேவருக்காக முத்துக்காளி நாயக்கர் வெடிமருந்து செய்ய ஆரம்பிச்சாரு. அதுக்குன்னு ஆன பொருள்களை கணக்கு பார்த்து சேர்த்து பதப்படுத்து பக்குவம் பண்ணி உரல்ல போட்டு இரும்பு பூண் இல்லாத உலக்கையா தேடி எடுத்து இடிக்க ஆரம்பிச்சாரு. இரும்பு பூணில் இடிச்சா தீ பிடிச்சிருமா? ஒரு பதத்துக்கு வந்த உடனே இனிமே இது சொன்னதை கேட்கும்னு சொல்லிக்கிட்டே இடிக்கிறத நிறுத்தினாரு. நீ வெள்ளக்கார நாட்டில் பிறக்க வேண்டிய ஆளையா, இந்த பிச்சைக்கார பைய ஊரில் பிறந்துட்ட அப்படின்னு முத்துக்காளி நாயக்கரை கட்டி பிடிச்சி இறுக்கி பாராட்டினாரு பேயத்தேவர். ஒரு வேண்டுகோளும் வச்சாரு. ஐயா, இந்த வெடி வைக்கிற வித்தையெல்லாம் எனக்கு தெரியாது, அததுக்கு உண்டான ஆள் செஞ்சாதான் அது உருப்படியா இருக்கும், வந்து வச்சுட்டு போயிருங்க ஐயா. வெடிமருந்து திரியோட வரட்டுக்காடு வந்து சேர்ந்தாக. கிணத்து பாறையில சம்பர் கம்பி வச்சு அடிச்சு அடிச்சு ஆறு குழி போட்டாரு நாயக்கரு. ஒவ்வொரு குழியும் ரெண்டே முக்கா அடி ஆழம். ஒவ்வொரு குழியிலையும் ஈரப்பசை இல்லாமல் சுத்தமாக தொடச்சு வெடிமருந்தை உள்ளே போட்டு திரிய வச்சு கரையேறினாக எல்லாரும். வேட்டு வைக்கிற விசேஷம் இல்லையா, எல்லாருக்கும் நெல்லு கஞ்சி காய்ச்சி கத்தரிக்காய் மாங்காய் போட்டு சிவீர்னு ஒரு குழம்பு வச்சு குத்து சட்டி தலையில குழம்பு சட்டி கையிலன்னு வந்து சேர்ந்தா மின்னலு. அவ முந்தானையை பிடிச்சிக்கிட்டே அவ புள்ள வேற கூடவே வந்துருச்சு. கையில் ஒரு காத்து போன பந்தை வச்சுக்கிட்டு கண்ணையும் கசக்கிக்கிட்டு மொக்கராசு கிள்ளிக்கிட்டு வந்த ஆமணக்கு இலையில எல்லாருக்கும் விருந்து. காக்கா பறக்காத காட்டில் நெல்லு கஞ்சியும் கத்தரிக்காய் குழம்பும்னா சாமானியப்பட்ட காரியமா? போன சென்மத்தில் புண்ணியம் கிண்ணியம் பண்ணியிருக்க வேணாமா? ஒரு ஆமணக்கு இலையில சோறு தின்னவுக இன்னொரு ஆமணக்கு இலையில கை தொடச்சிக்கிட்டாக. ஓடி போயிருங்கப்பா, எல்லாரும் ஓடி போயிருங்கப்பா, திருக்கி தீ வைக்க போறோம், ஓடி போயிருங்க. கத்தாழைக்கு பின்னால கிழுவ மரத்துக்கு பின்னால ஆளுக உசுர கையில பிடிச்சிக்கிட்டு ஓடி ஒளிய வச்சானையா திரியல தீய. அது படம் எடுத்து போற பாம்பு மாதிரி பொசு பொசுன்னு போச்சு. உள்ள போய் கொஞ்ச நேரம் ஒண்ணுமே ஆகல. திரி செத்து போச்சோன்னு எல்லாரும் துணுக்கு துணுக்குன்னு நிக்கிறப்ப வெடிச்சதையா பாறை. குண்டு கல்லும் குறுங்கல்லும் திருச்சு விழுந்ததுல திகச்சு நிக்குது திசையெல்லாம். கள்ளிக்காடை கதி கலங்கி போச்சு. கழுகு காடை கதுவாளி எல்லாம் செத்தம் புழைச்சம்னு கள்ளிக்காட்டை காலி பண்ணி பறக்குதுக. முத முதலா ஓடி போய் பார்த்தது மொக்கராசு தான். தாத்தா தண்ணி அப்படின்னு கத்துனா. வைரவா சீலக்காரி அப்படின்னு கத்திக்கிட்டே ஒரே ஓட்டமா ஓடியாந்தாரு பேயத்தேவரு. எட்டி பார்த்தா கிணத்துக்குள்ள சலசலன்னு தண்ணி வழிகிறதும் தெரியுது. கிணத்துக்குள்ள விழுந்த பந்தை எடுக்க போன மின்னலு புள்ள காக்கா மாதிரி கருகி கிடக்கிறதும் தெரியுது. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.